அனைவருக்கும் வணக்கம். இந்த அண்டம் பிரபஞ்சம் மிகவும் பரந்தது, எல்லையற்றது, எல்லை காண முடியாதது தற்போதைக்கு. அதே போல பிண்டம், அது எமது உடல், அதுவும் ஆச்சரியங்கள் பல நிறைந்தது. ஆனால் இரண்டும் ஒரே ஒத்த தன்மை வாய்ந்தவை. இதனையே அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் உள்ளது என குறிப்பிடுகின்றனர். உதாரணமாக இந்த பூமியை எடுத்துக்கொள்வோம். இந்த பூமி மண்ணாலானது. அதில் 75% நீரால் சூழப்பட்டுள்ளது. அதே போலவே எமது உடலும் மண்ணாலானது. இஸ்லாம் மதம் அதனை நேரடியாகவே குறிப்பிடுகின்றது. இறைவன் மண்ணிலிருந்து உடலை உருவாக்கி மூச்சுக்காற்றை வழங்கினார் என்று. அதே போலவே நாம் பார்க்கின்ற போது எமது உடல் இந்த மண்ணிலிருந்து பெறப்படும் உணவினாலேயே வளர்கின்றது. எனவே அதுவும் மண்தான். கிறிஸ்தவ மதம், இஸ்லாம் மதம் போன்றவை மண்ணின் உள்ளே திருப்பி இந்த உடலை விடுவிக்கின்றன. அதாவது உடல் இறந்ததும் அது மண்ணுடன் கலக்க விடப்படுகின்றது. எனவே இந்த உடலில் மண் உள்ளது. அடுத்தது நீர். 75% பகுதி நீரினாலானது. அது இந்த பூமியின் அமைப்புடன் ஒத்துப்போகிறது. அதுபோல காற்று, இந்த உலகத்தின் இயக்கத்திற்கு காற்று மிகவும் அவசியமானது. அதிலும் ஆக்சிஜன், நைதரசன், ஆர்கன் போன்ற பல்வேறு விதமான வாயுக்கள் சரியான அளவில் இருக்கின்ற போதே அதன் செயற்பாடு சீராக உள்ளது. அதுபோலவே எமது உடலிலும் தேவையான அளவு காற்று, ஆக்சிஜன் இருக்கின்ற போதே அது சரியாக இயங்கு. அதே போல் நெருப்பு, அதாவது வெப்பம், நமக்கு வெப்பம் சூரியனிலிருந்து கிடைக்கும். எமது உடலும் குறிப்பிட்ட வெப்பநிலையிலேயே சீராக இயங்கும். எமது உடலானது மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் சூழலில் ஏற்படும் வெப்பநிலை மாற்றத்துக்கு ஏற்ப தன்னை இயைபுபடுத்தி கொள்ளக்கூடியது. எனினும் பூமிக்கு வெளியில் அவ்வாறானதொரு நிலைமை இல்லை. அதாவது அங்கே காணப்படும் சீதோஷண நிலைமையானது நமது உடலிற்கு பொருந்தாத ஒன்றாகவே காணப்படுகின்றது. அப்போது உடல் தனது சமநிலையை இழந்துவிடும், அதன் செயற்பாடு நின்றுவிடும். அது வெப்பம் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இருந்தால் அதன் தொழிற்பாடு சீரற்றுவிடும். அதுபோலவே மேலும் இந்த உடலில் இன்னும் ஒரு முக்கியமான கூறு ஆகாயம், அதாவது வானம். நமக்கு மழையை தருவது முகில், அது வானம் அல்ல. அதற்கு மேல் செல்லும் போதே வானம் இருக்கின்றது. அந்த வானம் நீல நிறமாக காட்சியளிப்பதற்கு காரணம் சூரிய ஒளியிலிருந்து வரும் ஒளிச்சிதறல்களை என நிறுவியவர் இந்திய விஞ்ஞானியான CV Raman. வானம் என்ற ஒன்று இருக்கின்றதா அல்லது இல்லையா என்பதனை நாம் அறிய முடியாது. உண்மையில் வானம் என்பதை நாம் உணர்கிறோம். அதே போலத்தான் அதற்கு சமமாக எமது உடலில் உள்ளது மனம். மனமென்ற ஒன்று உள்ளதா இல்லையா என்பதை நாம் பௌதிக ரீதியாக அறிய முடியாது. விஞ்ஞானிகளை பொறுத்தவரையில் மனம் என்பது மூளையினுடைய ஒரு பகுதியாகவே கொள்ளப்படுகின்றது. ஆனால் சமயங்கள் அதனை தனியான ஒரு வஸ்துவாக, தனியான ஒரு அலகாக காண்கின்றன. அதனையும் நாம் இருக்கிறதா இல்லையா என உறுதியாக அறுதியிட்டு கூற முடியாது. ஆனால் நாம் உணர்கிறோம். எனவே அந்த வானமும் இங்கே உள்ளது. அதே போல வெளி, இந்த உடலிலும் வெளி உள்ளது. அது போதுமான அளவு இல்லாவிட்டால் இந்த உடலில் உறுப்புகள் இயங்க முடியாது. எனவே இந்த அண்டத்தில் உள்ளதே பிண்டத்திலும் உள்ளது. அந்த அண்டத்திற்கும் பிண்டத்திற்குமான தொடர்பு இருக்கின்ற வரைதான் எமது உடலில் உயிர் நிலைத்திருக்கும். உதாரணமாக மூச்சுக்காற்று பிரபஞ்சத்திற்கு செல்ல வேண்டும். அதே போல் பிரபஞ்சத்தில் உள்ள மூச்சுக்காற்று எமக்கு வர வேண்டும். வெப்பம் உடலிலிருந்து வெளியேற வேண்டும். அதே போல் வெளியிலிருந்து உள்வர வேண்டும். எல்லாமே அப்படித்தான். எனவே இந்த அண்டத்திற்கும் பிண்டத்திற்குமான சமநிலை தொடர்பு சீராக இருக்கும் வரையுமே இந்த உடலில் உயிர் நிலைத்திருக்கும். உயிர் உடலிலிருந்து பிரிந்த பின்னர் இந்த உடல் மீண்டும் அண்டத்துடனேயே கலந்துவிடும். அதனுடைய பகுதிகள் மீண்டும் பழைய இடத்திற்கே சென்றுவிடும். இது ஒரு சக்கரமாக நிகழ்கின்றது. அதனாலேயே இதனை வாழ்க்கை வட்டம் என்கிறோம். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த சமநிலையை இயன்றவரை சரியாக சீராக பேணுவதாகும். அதற்காகவே சிறந்த உணவு எடுத்துக்கொள்கிறோம், சிறந்த பயிற்சி செய்கிறோம், தியானம் செய்கிறோம், ஆன்ம விருத்தி செயற்பாடுகளில் ஈடுபடுகிறோம். அவ்வாறான ஒரு சமநிலையான வாழ்க்கை முறையின் ஊடாக மட்டுமே நமக்கு சிறந்த உழைப்பு, உறக்கம், நல்ல உறவுகள், தொடர்புகள் மூலமே நாம் மிகச் சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும். இதனை மனங்கொள்கின்ற போது எமது வாழ்வு நலம் பெறும். நன்றி, வணக்கம். இந்த காணொளி தளத்துக்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாயின் அதனை சப்ஸ்கிரைப் செய்யவும். இக்காணொளியை நீங்கள் விரும்பியிருந்தால் லைக் செய்யவும். ஏனைய நண்பர்கள் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.